வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
பொதுஜன பெரமுனவுடன் இணைந்து ஆட்சியமைப்பதற்கான பேச்சுவார்த்தையில் ஐக்கிய மக்கள் சக்தி ஈடுபட்டுள்ளதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த கடன் தொகையை பெற பல மாதங்கள் தாமதமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனையிறவு உப்பள ஊழியர்களின் போராட்டம் 7வது நாளாக இன்றும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது. உப்பு தட்டுப்பாட்டுக்கு நுகர்வோரின் தேவையற்ற அச்சமே காரணம் என டி நந்தனதிலக தெரிவித்துள்ளார். கடந்த வாரங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தையில் முட்டையின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மிலன் ஜெயதிலக கைது செய்யப்பட்டுள்ளார். மஹிந்தானந்த அளுத்கமகேவை எதிர்வரும் 26ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தெஹிவளை பகுதியில் உள்ள கடை ஒன்றில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இஸ்ரேலிய தாக்குதலில் காசாவில் குறைந்தது 130 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சீனாவில் நேற்று நள்ளிரவு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். பொதுஜன பெரமுனவுடன் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தையில் ஐக்கிய மக்கள் சக்தி ஈடுபட்டுள்ளதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்கள் ஏற்க முடியாத மொட்டு கட்சியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் கட்சி இணைந்து உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்காக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். எனவே ஐக்கிய மக்கள் சக்தி தொடர்பாக தமிழ் மக்கள் ஆழமாக யோசிக்க வேண்டும். அதேவேளை தெற்கில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களின் விருப்பத்தை மீறுகின்ற மற்றும் துஷ்பிரயோகம் செய்யும் வகையில் தமிழ் கட்சிகள் உடந்தையாக இருக்கக்கூடாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு வவுணதீவு நரிப்பு தோட்டம் பிரதேசத்தில் மே 18 முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நினைவேந்தலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், விசேடமாக உள்ளூராட்சி சபைகளில் கூட்டாக செயற்பட்டு ஆட்சி அமைப்பதற்காக எங்களுக்கு இதற்கு முன்னர் எதிரணியில் இருந்து பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றும் கூட தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கோ அல்லது தமிழ் தேசிய பேரவைக்கோ அழைப்பிதழ் எதுவும் விடுக்கப்படவில்லை. இதற்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்கவின் ஏற்பாட்டிலேயே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஆனால் இரண்டாம் கட்டமாக ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது என தெரிவித்துள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த கடன் தொகையை பெற பல மாதங்கள் தாமதமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த கடன் தொகையான 344 மில்லியன் டாலரை பெற இன்னும் பல மாதங்கள் தாமதமாகும் என்று தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச நாணய நிதியம் வழங்கிய அடிப்படை நிபந்தனைகளை இலங்கை அரசாங்கம் இதுவரை பூர்த்தி செய்யாமையினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி, சீனா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளும் சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுடன் உடன்படுவதால் அந்த நாடுகள் மற்றும் அமைப்புகள் வழங்கும் உதவிகளும் சர்வதேச நாணய நிதியத்தின் பரிந்துரைகளுக்கு கண்டிப்பாக கட்டுப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கொழும்பில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் துறைமுக நகர திட்டத்திற்கு வழங்கப்பட உள்ள வரிச் சலுகைகளை நீக்குவது தொடர்பான நிபந்தனை குறித்து சீன தூதரகம் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. வரிச் சலுகைகள் நீக்கப்பட்டால் எதிர்காலத்தில் நாட்டில் சீன முதலீடுகள் தொடர்பாக அந்நாடு கடுமையான முடிவை எடுக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. மேலும் உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி ஆகியவையும் இலங்கை விமான போக்குவரத்து நிறுவனம் மற்றும் மின்சார சபை உள்ளிட்ட நட்டத்தில் இயங்கும் அரசு நிறுவனங்களை மறுசீரமைக்க அரசாங்கம் உடனடி நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் எதிர்பார்க்கின்றன.
ஆனையிறவு உப்பள ஊழியர்களின் போராட்டம் 7வது நாளாக இன்றும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ஆனையிறவு உப்பள ஊழியர்களின் போராட்டம் 7வது நாளாக இன்றும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த உப்பளத்தில் கடந்த 9 வருடங்களுக்கு மேலாக பணியாற்றும் தற்காலிக மற்றும் பருவகால ஊழியர்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தும் இங்கு உற்பத்தியாகும் உப்பினை ஆனையிறவில் பொதி செய்து விநியோகிக்குமாறும் தற்போதைய முகாமையாளரை இடமாற்றக் கோரியும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை ஆனையிறவு உப்பளத்தின் முன்பாக முன்னெடுத்திருந்தனர். இதனை அடுத்து குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் இன்றும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்திற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமார் மற்றும் சமத்துவ கட்சியினுடைய ஆதரவாளர்கள், பளை பிரதேச சபையினுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் தமது ஆதரவுகளை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உப்பு தட்டுப்பாட்டுக்கு நுகர்வோரின் தேவையற்ற அச்சமே காரணம் என டி நந்தனதிலக தெரிவித்துள்ளார்.
உப்பு தட்டுப்பாட்டுக்கு நுகர்வோரின் தேவையற்ற அச்சமே காரணம் என லங்கா உப்பு நிறுவனத்தின் தலைவர் டி நந்தனதிலக தெரிவித்துள்ளார். இதுதான் அவர்களை அதிகளவில் உப்பை கொள்வனவு செய்ய வழிவகுத்துள்ளதாகவும் இதனால் உப்பு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்கள் 10 தொடக்கம் 12 பக்கெட் உப்புகளை எடுத்துச் செல்கின்றனர். 5 தொடக்கம் 6 மாதங்களுக்கு போதுமான உப்பை சேமித்து வைக்கின்றனர். நாங்கள் சந்தைக்கு உப்பை விநியோகம் செய்கின்றோம். இன்று நம் நாட்டில் உப்பு பற்றாக்குறை பற்றி பேசுகின்றோம். இதுவே உப்பு பற்றாக்குறை ஏற்படும் என்ற தேவையற்ற அச்சத்தை நுகர்வோர் மத்தியில் உருவாக்கியுள்ளது. அதனால்தான் எல்லோரும் சந்தையில் அதிகளவு உப்பு வாங்க முயற்சிக்கின்றார்கள் என்று தெரிவித்துள்ளார். உப்பு பற்றாக்குறை குறித்து கருத்து தெரிவித்த வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க, அடுத்த திங்களன்று உப்பு இறக்குமதி செய்வதன் மூலம் உப்பு பற்றாக்குறைக்கான தீர்வு எட்டப்படும். மக்கள் ஒரு நாளைக்கு 5 முதல் 7 கிராம் வரை உப்பு சாப்பிடுகின்றார்கள்.
இதனை பார்க்கும் போது நம் நாடு 500 மெட்ரிக் டன் உப்பை உற்பத்தி செய்ய முடியாத நாடு அல்ல. புதன்கிழமைக்குள் போதுமான அளவு உப்பை நாட்டிற்கு கொண்டு வந்து சந்தைக்கு விநியோகிக்க எங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கடந்த வாரங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தையில் முட்டையின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த வாரங்களுடன் ஒப்பிடுகையில் உள்ளூர் சந்தையில் முட்டை விலையில் குறிப்பிடத்தக்களவு வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக நுகர்வோர் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதன்படி நாட்டில் பல பகுதிகளில் முட்டை ஒன்று 20 முதல் 24 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மற்றும் சிங்கள தமிழ் புத்தாண்டு காலத்தில் முட்டை விலை 26 முதல் 28 ரூபாவாக சற்று அதிகரித்து காணப்பட்டது. இந்த விலை வீழ்ச்சி முட்டைகளுக்கான மிக குறைந்த விலை அளவை குறிக்கின்றது என சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மிலன் ஜெயதிலக கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மிலன் ஜெயதிலக கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 2012ஆம் ஆண்டு தொம்பே பிரதேச சபையின் தலைவராக பணியாற்றிய போது சுரங்க அனுமதி வழங்குவதற்காக தொழிலதிபரிடமிருந்து 6 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மஹிந்தானந்த அளுத்கமகேவை எதிர்வரும் 26ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகிய நிலையில் அவரை எதிர்வரும் 26ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடந்த அரசாங்கத்தின் போது சீன நிறுவனம் ஒன்றிடமிருந்து தரமற்ற கரிம உர கப்பலை இறக்குமதி செய்தமை தொடர்பாகவே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்படுவதை தவிர்க்கும் வகையில் முன்பிணையில் செல்ல அனுமதிக்குமாறு கோரி மஹிந்தானந்த அளுத்கமகே நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். எனினும் அதனை நிராகரித்த நீதிமன்றம் இவரை கைது செய்யுமாறு பிடியாணை பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தெஹிவளை பகுதியில் உள்ள கடையொன்றில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
தெஹிவளை நெதிமால பகுதியில் உள்ள கடையொன்றில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உந்துருளியில் வந்த இருவரினால் குறித்த துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு சம்பவத்தில் உயிரிழப்புகள் எதுவும் இல்லை என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். இஸ்ரேலிய தாக்குதலில் காசாவில் குறைந்தது 130 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இஸ்ரேலிய தாக்குதல்களில் சனிக்கிழமை இரவு முழுவதும் காசாவில் குறைந்தது 130 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலின் அதிகரித்த குண்டுவீச்சின் விளைவாக நேற்று வரையிலான ஒரு வாரத்தில் குறைந்தது 464 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஹமாஸ் உடனான பேச்சுவார்த்தைகளில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான திட்டம் இருப்பதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. ஆனால் இரு தரப்புகளினதும் பேச்சுவார்த்தையில் எந்த முன்னேற்றமும் இல்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் அண்மையில் டோஹாவில் இடம்பெற்ற மறைமுக பேச்சுவார்த்தைகளில் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் ஒப்பந்தம் குறித்த விவாதங்களும் ஹமாஸ் போராளிகளை நாடு கடத்துவதற்கும் படைகளை இராணுவமயமாக்குவதற்கும் ஈடாக போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்குமான திட்டமும் அடங்கும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. எனினும் இந்த விடயங்களை ஹமாஸ் நிராகரித்துள்ளது. இஸ்ரேலின் நிலைப்பாடு மாறாமல் உள்ளது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உறுதிமொழி இல்லாமல் பணைய கைதிகளை விடுவிக்க அவர்கள் விரும்புகின்றார்கள் என்று ஹமாஸ் அமைப்பு குற்றம் சுமத்தியுள்ளது.
சீனாவில் நேற்று நள்ளிரவு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சீனாவில் நேற்று நள்ளிரவு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நள்ளிரவு 11 மணியளவில் ஏற்பட்டுள்ள இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.5 பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் லேசாக அதிர்வடைந்துள்ளன. அதேவேளை இதனால் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.